சரி, எத்தனையாவது வயது இது உங்களுக்கு?
நாற்பத்தி நாலு.
நாற்பத்தி நாலு.
நாற்பத்தி
இந்த வயசு குறைஞ்சு சொல்லிட்டீங்க.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா. காலையில விசாரி.
மூன்று பிள்ளைகளையும் உங்களுக்கு யாரு ரொம்ப விருப்பத்துக்குரிய ஆள்?
மூன்று பேர்ல குழப்பப்பட்டு
ஆனா உங்களுக்கு ஒரு ஆள் விருப்பத்துக்குரிய ஆள் இருக்குல்ல.
இது
ஆஹ்
சோலி முடிச்சு.
இப்ப இத உடுத்தீங்கன்னா நீங்க சொன்ன வயசுக்கு வந்துருவீங்க, நாப்பத்தி நாலுக்கு. வணக்கம் அம்மா.
வணக்கம்.
சத்தமா வணக்கம் சொல்லுங்க. சாப்பிடலையா இன்னும்?
சாப்பிட்டாங்க.
வணக்கம் அம்மா.
வணக்கம்.
நாங்க அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரியில இருந்து வந்திருக்கிறோம். என்ன பேர் உங்களுக்கு?
விஜி.
விஜய் அம்மாவுக்கு இன்றைக்கு பிறந்த நாள் என்று சொல்லி யாரோ ஒரு ஆக்கள் அன்பா கேக் அதோட சேர்த்து கொஞ்சம் கிஃப்ட்ஸ் வந்து எங்களின் மூலமாக கொடுத்து விட்டுருக்காங்க. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
நன்றி.
சரி, எத்தனையாவது வயது இது உங்களுக்கு?
நாற்பத்தி நாலு.
நாற்பத்தி நாலு.
நாற்பத்தி
இந்த வயசு குறைஞ்சு சொல்லிட்டீங்க.
ஐம்பத்தி நாலு.
ஐம்பத்தி நாலு. மறந்துட்டீங்களா இல்ல குறைஞ்சு சொல்லணும் சொல்லிட்டீங்களா?
இல்ல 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 இல்ல, உங்களை கண்டோன்னு மறந்துட்டேன்.
இல்ல அப்படி இல்ல, எங்களை கண்டோனே மறந்துட்டீங்க. பதட்டமா இருக்கிறீங்க போல இருக்கு. இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் கண்டோனே எல்லாருக்கும் இப்படி ஒரு பதட்டம் என்ன? உங்களுக்கு அன்பா கேக் கொண்டு அனுப்பியிருக்காங்க. அழகா பிங்க் கலர்ல வடிவான டெக்கரேஷனோட ஒரு அழகான கேக் அனுப்பியிருக்காங்க. சரி, அப்ப நாற்பத்தி நாலு வயது தானே?
ஐம்பத்தி
அப்ப இப்ப தெளிவா தானே இருக்கிறீங்க. சரி, ஐம்பத்தி நாலாவது வயது பிறந்த நாள் அப்ப எப்படி போகுது?
ஓ,
என்ன ஸ்பெஷல் அப்ப இன்றைக்கு?
கேக்கெல்லாம் பட்டியாச்சு.
கேக் எல்லாம் வெட்டியாச்சு.
ஆ, பன்னெண்டு பன்னெண்டு மணிக்கு.
எத்தனை மணிக்கு வெட்டினீங்க? டுவெல்வுக்கு வெட்டிட்டீங்களா? அப்ப பன்னெண்டுக்கே வெட்டியாச்சு.
ஆ ஆ,
அப்ப சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் அப்ப இன்னைக்கு சாப்பாடு?
இறைச்சி சோறு.
இறைச்சி சோறு அப்படி போயிட்டு.
ஆ,
சரி, யாரு இதை உங்களுக்காக அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இவர் அல்லது இவியல் வேறு ஒரு திரும்பி
யாரு? உங்களோட ஹஸ்பண்ட்?
அல்லாட்டா பிள்ளைகள் மருமக்கள் அவ்வளவு பேரும்
ஹஸ்பண்ட் இல்லாட்டி பிள்ளைகள் இல்லாட்டி மருமக்கள்
மருமக்கள் அல்லாத பேத்தி மேல ரெண்டு பேரும் அனுப்பி
அனுப்பியிருப்பாங்க அப்படின்னு தோணுது உங்களுக்கு.
ஆ,
இங்க இருந்து வரவே இல்லை இந்த கிஃப்ட்,
வேற ஒரு தருமே இல்லை.
வேற ஒருவரும் இல்லை அனுப்புறதுக்கு.
அப்படி என்ன எனக்கு அனுப்புறதுக்கு ஆட்கள் இல்லை இருக்கு.
அனுப்புறதுக்கு ஆட்கள் இருக்கிறபடியா தான் இந்த முறை கிஃப்ட் வந்திருக்கு.
ஆனா நாங்க அப்படி நான் இருக்கே இல்லை, அப்படி செய்யணும் மட்டும் இல்லை.
ஓகே, அப்ப அனுப்புறதுக்கு ஆட்கள் இருக்கிறபடியா தான் இந்த முறை வேற ஒரு இடத்துல இருந்து இந்த கிஃப்ட் வந்திருக்கு. இந்த பிறந்தநாள் உங்களுக்கு ஒரு சந்தோஷமான பிறந்தநாள் அமையணும். இப்படி திடீரென்று சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்தணும் இதை அனுப்பினார்கள் நினைச்சிருக்காங்க. நீங்க சொன்னாக்கள் யாருமே அனுப்பல, வேற ஒரு ஆட்கள் தானே அனுப்பியிருக்காங்க.
அப்ப இவர் இவர் வேற ஒரு அப்படி
வேற யாருமே இல்ல. இங்க வந்ததுக்கு அப்புறம் தெரியுது உங்களுக்கு தான் பிறந்த நாள்னு சொல்லி அடுத்தடுத்த சர்ப்ரைஸ் கிஃப்டா போயிட்டு தானே ஒரே வீட்டுல. உங்களுக்காக என்னென்ன கிஃப்ட் எல்லாம் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பாப்போம். அதுக்கு அப்புறம் நீங்க கெஸ் பண்ணுங்க.
ம் ம்
அதோட நம்மளோட கிளைமேட்டுக்கு ஏத்த மாதிரி ஒரு கிஃப்ட் தான் இது. அடிச்சு ஜூஸ் போட்டு குடிச்சாதான் நமக்கும் கொஞ்சம் எனர்ஜியா இருக்கும், தெம்பாவும் இருக்கலாம்.
ம்.
ஏன்னா இப்பத்திய வெயிலுக்கு
சரி, ஆளை சொல்லுங்க. நேரம்
யாருன்னு சொல்லணும் என்ன, ஆளை சொன்னாதான் சரி.
ம்.
அதை நீங்க தான் கண்டுபிடிக்கணும்.
இவர் இப்படி அனுப்ப மாட்டேன்.
ஆளை நீங்க தான் கண்டுபிடிக்கணும் யார் அனுப்பியிருப்பாங்கன்னு.
இவர் இல்ல, அப்ப மக்கள்லாம் அனுப்பி இருக்கணும். மக்களும் மருமக்களும் அனுப்பி இருப்போம்.
மக்கள், பிள்ளைகள், மருமக்கள், பேர பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து அனுப்பியிருப்பாங்க.
மற்ற பேர பிள்ளைய அங்க ரெண்டு ரெண்டு பேர பிள்ளைய. ஆஹ்
இது ஒரு ஆள் தான் அனுப்பியிருக்காங்க, வீட்டுல இருந்து வரவே இல்லை இந்த கிஃப்ட்.
ம் ஆ, லக்ஷி. இவன் மூன்று பேரும் தான் சேர்ந்து.
ஆ
இவன் மூன்று பேரும் தான், வேற ஒருத்தரும் இல்லை.
இல்ல வீட்டு வேற என்று சொல்லிக்கிட்டே இருக்கீங்க.
அப்படி ஒருத்தருமே அனுப்புறதுக்கு இல்லை இங்க.
எந்த முறை அப்படி வந்திருக்குது?
இப்ப இவர் அங்க நின்றா சொல்ல இவர் அனுப்பினா இவன் வந்துட்டினா அப்படி இல்லை. அப்படின்னா இவங்க எல்லாரும் சேர்ந்து உண்டா போட்டிருக்கு.
அப்படியா? சரி, ஓகே. உங்களுக்காக இன்னும் ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க, அதையும் பார்ப்போம். சரி, உங்களுக்காக மா கூட அனுப்பியிருக்காங்க. நீங்க ஆரோக்கியமா இருக்கணும்ன்றதுக்காக இந்த கூடையை அனுப்பி விட்டுருக்காங்க. ஐம்பத்தி நாலாவது பிறந்த நாளுக்கு இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வருமென்று எதிர்பார்த்தீங்களா? இல்ல. சந்தோஷமா உங்களுக்கு?
ம்.
சந்தோஷம். சரி, அப்படியே
ஆளை சொல்லுங்க.
ஆளை சொன்னாதான் சந்தோஷம். அதே என்னட்ட கேக்குறீங்க, நீங்க யாரை கண்டுபிடிக்கணும்? உங்களுக்கு தான் கிஃப்ட் வந்திருக்கு.
அதான் நான் சொல்றேன், ஒண்டிலி வேர் அல்லாட்டால் பிள்ளையால் எல்லாம் மக்கள் பிள்ளை பேர பிள்ளை அவ்வளவு பேர் தான் அனுப்பி இருப்பினும்.
பிள்ளை இன்னொரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க, அதையும் பார்ப்போம். என்ன இருக்கும்? சரி, திறந்து பாருங்க. இதுக்கும் கவனமா திறங்க.
சார்.
சாரி, பாப்போம்.
ஆ
சரி, வடிவ ஆஷ் கலர் ப்ளூல அனுப்பி விட்டுருக்காங்க. என்ன உங்களுக்கு ஏத்த மாதிரி இருக்கும் போல. இப்ப இதை உடுத்தீங்கன்னா நீங்க சொன்ன வயசுக்கு வந்துருவீங்க, நாப்பத்தி நாலுக்கு. என்ன பிடிச்சிருக்கா உங்களுக்கு இந்த சாரி? சரி, அப்ப யாரு அனுப்பியிருப்பாங்க உங்களுக்கு இத?
இவன் மூன்று பேரும் அந்த தோப்பேன்.
இந்த மூன்று பேரை தவிர வேற யாரையும் சொல்ற மாதிரியே இல்ல.
அப்படி ஒருத்தரும் இல்லை.
மூன்று பிள்ளைகளையும் உங்களுக்கு யாரு ரொம்ப விருப்பத்துக்குரிய ஆள்?
மூன்று பேரும் குழப்பப்பட்டு
ஆனா உங்களுக்கு ஒரு ஆள் விருப்பத்துக்குரிய ஆள் இருக்கல்ல?
இது
ஆஹ் இருக்கல்ல. யாரு இப்ப இதுக்குன்னு சொன்ன நீங்கள் எல்லாம்
மூன்று பேரும் தானுங்க. அப்ப கடைசியாக அவங்க
கடைசி கடைசி என்றபடியா அவ்வளவு கொஞ்சம் பாசமோ?
அவ செய்தவாவும். ஆனா அவதான் அப்ப செய்திருப்பா. அடிக்க மூன்று பேரும் தானுங்க, வேறு ஒருத்தரும் இல்லைங்க. திருப்பி மூன்று பேரும் தான் செய்திருக்கீங்க.
மூன்று பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து சேர்ந்திருப்பாங்க. ஒரு ஆள் தானே அனுப்பினது.
ஆஹ் மூன்று பேரும் சொல்ல சொன்னது.
அப்ப வேற மூன்று பேரும் தான்.
மூன்று பேரும் தான். ஒரு ஆள் அனுப்பியிருக்காங்க, மூன்று பேரை பேரையும் சொல்ல சொல்லியிருக்காங்க.
மூ இல்ல எல்லாரும் தனித்தனியா தந்துட்டினோம் ஷிஃப்ட்டுக்கு பன்னெண்டு மணிக்கு.
அப்படியா? ஆஹ்
அப்ப ஒருத்தரும் சொல்ல இல்லாதானே யார் தெரியலன்னு.
ஆஹ்
இப்ப மூத்த மருமகன் கொண்டு வந்து சாரி தந்தவர், இவர் கால் சங்கிலி எடுத்து கொண்டு வந்தவர். அப்ப இப்படி இப்படி எல்லாரும் தந்துட்டினோம். ஐயோ தாரது கண்டு அப்படி ஆக்கள் இல்லை. அதான் கண் திருப்பி திருப்பி கேட்கிறேன்.
எல்லாரும் கிஃப்ட் வந்தா ஏன் இப்ப திருப்ப இப்படி சர்ப்ரைஸ் கிஃப்ட் தரப்புறாங்க?
அதைத்தான் கேட்கிறேன் திருப்பி. இப்ப யார் செய்தது என்றால் அப்ப இவர் அப்ப இவர் செய்திருப்பார், இவர் காசு தந்துட்டார்.
அதான் வேற யாரோ தான் அனுப்பியிருக்காங்க. அப்ப
அப்ப யாரை சொல்றது?
இப்ப பிறந்த நாள் இப்ப ஒரு கொண்டாட்டம் தான் போல இருக்கு, இவ்வளவு கிஃப்ட் எல்லாம் வந்திருக்குது.
அதான் அதான் முடியப்ப எல்லாம் தந்துட்டேன். அதான் நான் இப்படி நம்பையில இப்படி இவ சொன்னா பிள்ளை வேற ஒரு பிள்ளை உண்டு. அப்ப நான் அந்த பிள்ளை வாரது டெய்லியா அப்ப அதானக்கும் பெருந்தான்னு நினைச்சேன்.
இப்ப நானே சொல்றேன், அதுக்கு பிறகு நீங்க கஷ்டப்படக்கூடாது அவங்களோட பேரை சொல்லலன்னு, சரியா?
உம் ஆஹ் ஆஹ்
அவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய யோசிக்க போறாங்க, நீங்க அவங்கள சொல்லவும் இல்ல.
நீங்க எப்படி சொன்னாலும் விவியல் மூன்று பேரும் தான்.
சரி, ஓகே. அம்மாட இந்த ஐம்பத்தி நாலாவது பிறந்த நாள்ல உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காகவும் ஒரு அழகான நினைவேந்த பிறந்த நாள் ஏற்படுத்தி தரதுக்காகவும் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட ஹஸ்பண்டும் உங்களோட கடைசி மகளும் தான் சேர்ந்து செய்திருக்காங்க. சந்தோஷமா அப்ப உங்களுக்கு?
அப்படியே மூன்று பேரும் தான்.
அப்பாவும் விடுற மாதிரி இல்ல.
மூன்று பேர். இப்ப இவ சொன்னா தமக்க செய்வா, இவ சொன்னா தமக்க செய்வா, அவ சொன்னா இவ செய்வா. அப்படி மூணு பேரும் அப்படித்தான் செய்யறது.
சரி,
அப்பவே மூணு பேரும் சேர்ந்து தப்பனோட
கடைசி மகளும் உங்களோட ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அனுப்பியிருக்காங்க.
ரெண்டு பேரும்
பாத்தீங்களா இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வருமென்னு சொல்லி சந்தோஷம் தானே?
கிடக்கு. ஓகே.
கேட்ச் சர்ப்ரைஸ் டெலிவரி சார்பாகவும் உங்களோட ஃபேமிலி மெம்பர் சார்பாகவும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அம்மா. எப்பவும் நீங்க ஆரோக்கியமா எந்த வித நோய் நொடியின்றி இருக்கணும்னு உங்களுக்கு நான் நான் பிரார்த்திச்சு கொள்றேன். நன்றி எனக்கு டைம் தந்ததுக்கு. கேக் கட் பண்ணுவோம் என்ன?